சாத்துக்குடி பழத்தின் நன்மைகள். சாத்துக்குடி பழம் வாங்காமல் நோயாளிகளை யாரும் பார்க்கச் செல்ல மாட்டார்கள். அவ்வளவு முக்கியமான சத்துக்கள் சாத்துக்குடியில் நிறைந்து இருக்கிறது. நோயாளிகளுக்கு உடனடியாக புத்துணர்ச்சி அளித்து சக்தியை அதிகரிக்கும். உடலை நன்கு வலிமைப்படுத்தும். இதன் வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். ஏழை எளியவர்கள் வாங்கும் விலையில் மிக மலிவாக சாத்துக்குடி இருக்கும். ஆனால் அனைவரும் விரும்பிச் சாப்பிடக்கூடிய வகையில் இதன் ஜூஸ் இருக்கும். சாத்துக்குடி உணவு செரிமானத்தை மேம்படுத்தும், சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவும். இதன் ஆன்டிஆக்சிடென்ட்கள் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும், புற்றுநோய் போன்ற நோய்களின் அபாயத்தை குறைக்கவும் உதவுகின்றன. இதன் நார்ச்சத்து மலச்சிக்கல் மற்றும் அஜீரண கோளாறுகளை தடுக்கிறது. உடலுக்கு தேவையான நீரை தக்கவைத்து பசியை கட்டுப்படுத்தி உடல் எடையை மேலாண்மை செய்யும். உடலுக்கு குளிர்ச்சியை தரும். இதன் பொட்டாசிய சத்து இரத்த அழுத்தத்தை குறைக்கும், இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது. இதன் கால்சியம் எலும்புகளை வலிமைப்படுத்தும், கீல்வாதம் மற்றும் எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைக்கிறது. வைட்டமின் சி சத்து மன அழுத்தத்தை குறைத்து மனநிலையை மேம்படுத்த உதவுகிறது. காய்ச்சல் மற்றும் சளியை தடுக்க உதவுகிறது.